எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு செய்தி. நாளை 4/4/2025 வெள்ளிக்கிழமை 3000 ஆண்டுகளுக்கு பழமையான சிவன் கோயில் உத்தரகோச மங்கை, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கோயிலில் நாளைக்கு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அந்த கும்பாபிஷேகமானது நமது ராஜநிலை டிவி நேரடி ஒளிபரப்பு செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுக்கு இந்த பிரபஞ்சத்திற்கும் நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதத்துக்கும் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளைக்கு உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி நேயர்கள் அனைவரும் வீட்டில் இருந்தபடியே உத்தரகோச மங்கையோட மகா கும்பாபிஷேகத்தை கண்டு கழிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸோ ஒரு சிறப்பான ஒரு விஷயம் நடைபெறுது நாளைக்கு. இந்த அற்புதமான தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டது எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அந்த கோயிலை பற்றி நீங்கள் நிறைய யூடியூப்ல வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், நிறைய தகவல் கொடுத்துருப்பாங்க. ஸோ நவகிரகம் இல்லாத கோயில். ஸோ நமக்கு வந்து நவகிரக தோஷம் எது இருந்தாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே உங்களுக்கு சாபங்கள் நீக்கப்படும். ஓகேங்களா? தில்லை சிதம்பரத்துக்கு முன்னாடி உருவாகின கோயில் தான் உத்தரகோச மங்கை, முதன் முதல் உருவாக்கப்பட்ட சிவன் கோயில். அங்கதான் மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் தன்னோட முழு உருவத்தை வந்து காட்சியா காட்டியிருக்காங்க. ஸோ அந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு வந்து என்னன்னா விருட்சம், இலந்தை மரம். ஸோ மேசராசி அஸ்வினி நட்சத்திரக்காரங்களும் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரத்துக்கும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது இந்த இலந்தை மரம். ஸோ இந்த ராசி நட்சத்திரம் உள்ளவங்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் மேக்சிமம் கும்பாபிஷேகத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. அப்படி இல்லைன்னா அதுலேருந்து 48 நாளுக்குள்ளார உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நேரில் போயிட்டு வந்துடுங்க. ஓகேங்களா? இன்னைக்கு ஒரு ஜோதிட குறிப்பு, முக்கியமான ஒரு ஜோதிட குறிப்பு, அதை பற்றி நம்ம ராசி பலனுக்கு அப்புறம் பார்க்கலாம்.
இன்றைய பஞ்சாங்கம். அதற்கு முன்னாடி இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், குரோதி வருடம் பங்குனி மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை, ஆங்கில தேதி 3/4/2025. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் இன்று தெற்கு, தைலம் பரிகாரம். திதி சஷ்டி திதி இன்று. நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் காலை 12:40 வரை, பிறகு மிருகசீரிட நட்சத்திரம். யோகம் சௌபாகிய யோகம், கர்ணம் கௌளவம். சந்திராஷ்டமம் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் மதியம் 12:40 வரை, பின்பு விசாக நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு பகவான் மற்றும் சந்திர பகவான், மிதுனத்தில் செவ்வாய் பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் புதன் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சூரிய பகவான் மற்றும் ராகு பகவான் மற்றும் சுக்கிர பகவான். இன்றைய ராஜநிலை எண்கள் 12 ராசிக்கும். மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 85, தவிர்க்க வேண்டிய எண் 75. ரிஷபராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 95, தவிர்க்க வேண்டிய எண் 98. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 06, தவிர்க்க வேண்டிய எண் 25. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 10, தவிர்க்க வேண்டிய எண் 19. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 22, தவிர்க்க வேண்டிய எண் 31. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 14, தவிர்க்க வேண்டிய எண் 23. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 51, தவிர்க்க வேண்டிய எண் 61. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 54, தவிர்க்க வேண்டிய எண் 47. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 40. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 41, தவிர்க்க வேண்டிய எண் 50. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 97, தவிர்க்க வேண்டிய எண் 78. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 74, தவிர்க்க வேண்டிய எண் 81. இன்றைய ஜோதிட குறிப்பு. நம்ம பொதுவாக கோயிலில் போயிட்டு மூலஸ்தானத்துக்கு பக்கத்துல இருந்து பிரார்த்தனை செய்வோம், அல்லது சில பேர் கொடிமரத்துல வந்து பிரார்த்தனை செய்வாங்க.
ஸோ அங்கே நம்ம பிரார்த்தனை செய்கிறத விட இன்னொரு முக்கியமான சூட்சமமான இடம் இருக்கு. இன்னைக்கு உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவிக்கு அது ஒரு கிஃப்ட். நம்மளோட பிரார்த்தனை உடனே கேட்கணும்னா ரெண்டு விஷயம். ஒன்று, அந்த கோயிலில் இருக்க மணி அடித்து நம்ம பிரார்த்தனை சொல்லணும். ஓகேங்களா? ஒரு டைம்னா இல்லை, 16 தடவை அடிக்கணும். எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. ஸோ அந்த காலத்தில் வந்து மன்னர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் மணி அடித்தா அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி அரசபையை வந்து கூட்டுவாங்க. அப்போ நம்மளோட கோரிக்கையை மணி அடித்து பிரார்த்தனை பண்ணோம்னா கண்டிப்பாக இறைவன் கேட்பார். இது ஒரு நாள் இல்லை, தினைக்கும் செய்யணும். ஓகேங்களா? இன்னொரு முக்கியமான குறிப்பு என்னன்னா, ஒவ்வொரு கோயிலையும் தல விருட்சம், விருட்சம்ங்கிற மரம் கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்மளோட முழு பிரார்த்தனையும் அந்த விருட்ச மரத்தடியில தான் போய் உட்காந்து செய்யணும். போய் உட்காந்துருங்க. உங்க மனசுக்கு தேவையான பாசிட்டிவா நீங்க கேட்கணும். இந்த கடன் அடையணும், நோய் தீரணும், இப்படியெல்லாம் கேட்கவே கூடாது. ஆரோக்கியமாக இருக்கணும், செல்வ வளம் பெருகணும், குடும்பத்துல ஒற்றுமை வேணும், இந்த மாதிரி நீங்க பாசிட்டிவாக தான் நீங்க கேட்கணும். ஓகேங்களா? அப்ப எந்த நீங்க கோயிலுக்கு போனாலும் சரி, உங்க உள்ளூர்ல இருக்க கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு போனாலும் சரி, பெருமாள் கோயிலுக்கு போனாலும் சரி, எல்லாம் நீங்க வந்து வெளியில எங்கேயாவது டூர் போகிற போது அங்க கோயில் போனீங்கன்னா அங்க விருட்சம்னு போட்டிருப்பாங்க. அங்கதான் நீங்க உங்களோட பிரார்த்தனை வச்சீங்கன்னா காரியம் சித்தியாகும். பரிகாரத்துக்கு சில பேர் அனுப்புவாங்க பார்த்தீங்களா, அந்த கோயில்ல அந்த விருட்சத்துல போய் நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. ஓகே, அப்போ மூலஸ்தானத்துல என்ன சார் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூலஸ்தானத்துல பிரார்த்தனை பண்ணாம அமைதியா இருக்கிறது பெஸ்ட். அப்படி இல்லைன்னா அந்த கோயில்ல இருக்கிறவங்க, அங்க வேலை செய்யக்கூடிய மேல் மட்டத்துல இருந்து கீழ்மட்டம் வரைக்கும் இருக்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாவே போதும். மற்றவங்க நல்லா இருக்கும்னு நினைச்சாவே நீங்க ஆட்டோமேட்டிக்காவே நல்லா வந்துருவீங்க. ஓகே, உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.